அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் சீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை வணங்கி மகிழ்கின்றேன். நாங்கள் புதிதாக ஸ்தாபிக்கப்பட உள்ள ஸ்ரீ சாய் சர்வசக்தி சுய விழிப்புணர்வு தியான பீடத்தில் எம்முடைய சத்குருநாதர் அன்னையுமான பகவானுடைய பாத கமலத்தில் மானசீகமாக அமர்ந்து கொண்டு அவர்களுடைய புனித வேத நூலான சாய் சரித்திரத்தில் இடம்பெற்றுள்ள அனைத்து விதமான மறைஞான விளக்க உரைகள், அற்புத அனுபவங்கள், மேன்மேலும் தனி மனித உயிரினுடைய ஆத்ம மறுமலர்ச்சிக்காக பகவான் அறிவுறுத்தின சூக்ஷ்மமாக உபதேசித்த அனைத்து மறைபொருள் விளக்க சுய விழிப்புணர்வு போதனைகள் எல்லாம் இங்கே ஆழமாக மேற்கண்ட ஆடியோக்கள் அனைத்திலும் கூறிக்கொண்டே வருகின்றோம். அவ்வாறாக இன்று நாம் பார்க்க விரும்புவது பகவானுடைய மூல ஆற்றல் இருக்கின்ற மறைஞான சூக்ஷம் என்ன, எவ்வாறு அந்த ஆற்றல் இயங்குகின்றது என்பதை பற்றி இங்கே பார்ப்போம். அதாவது ஆத்ம அனுபவம் பெற்றுவிட்ட மகான்களுடைய பெருமையை, உயர்வை நாம் புரிந்து கொள்ளவே முடியாது. எமது குழந்தைகளை அதனை அளவிட முடியாது. நிறைகுடம் ததும்பாது என்பது போல அவர்கள் தங்களது மகத்துவத்தை வெளிப்படுத்துவதில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் பித்தர்கள் போலவும் பேயர்கள் போலவும் திரிவார்கள். பகவானை முதலில் பெரும்பான்மையான மக்கள் பித்தர் என்றே கருதினார்கள். வாழ்ந்த காலத்தில் அவ்வாறாக பகவானுடைய மகத்துவம் புரியாமல் ஷிரடி மக்கள் இவ்வாறாகத்தான் கருதி அவரை வணங்காமல் இருந்தனர். ஆயினும் பகவானுடைய பூரண தூய்மை, துறவு நிலை, உதாரண குணம், இம்சை செய்யாமை, பற்றின்மை, இன்னும் பல நற்பண்புகள் அவரை சந்தித்த தேவதாஸ், ஜானகிதாஸ், கங்காகீர், ஆனந்தநாத், பிட்கர் முதலிய மகான்களுடையவும் மகள்சாபத்தி அவருடைய நண்பர்கள் அப்பாபீல், துக்காராம் தார்ஜி போன்ற சிரத்தையும் பெருந்தன்மையுமான குணமும் கொண்ட பெரியோர் அவர்களுடைய நன்மதிப்பையும் பெற்று பகவானுடைய பேராற்றலை இவர்கள் கண்டு உணர்ந்தனர். பகவான் பற்றற்றவர், அச்சமின்றி ஆனந்தமாக சஞ்சரித்துக் கொண்டு அனைவரிலும் அனைத்துமாக இருப்பவர், துன்பம் துயரத்தில் ஆட்பட்டோருக்கு உதவுவர் என அவருடைய இயல்பை நன்கு விவரிக்கலாம். இவ்வாறாக பகவானுடைய ஆற்றலை பற்றி நரசிம்ம சுவாமிஜி இவ்வாறாக கூறுகின்றார்.
நரசிம்ம சுவாமிஜி அவர்கள் பகவானுடைய முழு தன்மையும் பல்வேறு நூல்களில் அவர் உணர்ந்த விஷயங்களை தெளிவுபடுத்தியிருக்கின்றார். ஆகவே இங்கே இவ்வாறாக அவர் தெளிவுபடுத்தின விஷயங்கள் மேற்கண்டவை. அதேபோல் சாய் பகவானுடைய மகிமையை பற்றி சதாசத் ஸ்வரூபம் என துவங் அற்புதமான சாய் மகிம்னா சோஸ்திரம் என்ற துதியை உபாசினி பாபா இயற்றியுள்ளது. தினமும் பகவானின் பகல் மாலை ஆரத்திகளில் பாடப்பட்டு வருகின்றது. அநேக ஆசுருத்த லீலா விலாச என்ற ஆறாவது சுலோகத்தில் பற்பல அறிவு கெட்டாத கேள்விப்பட்டிராத அதிசயத்தக்க லீலைகள் மூலமாக தமது தெய்வாம்சத்தை வெளிப்படுத்தியவரும் அதே சமயம் அகம்பாவம் இல்லாதவரும் தயை நிறைந்த சிவரூபியுமான ஈஸ்வரனையான சத்குரு சாய்நாதரை வணங்குகின்றேன் என நன்றாக கவனிங்கள். உபாசனி பாபா ஸ்ரீ சாயினுடைய மகத்துவத்தை போற்றுகின்றார். பாருங்கள், தாய் நிறைந்த சிவரூபியுமான ஈஸ்வரனையான சத்குரு சாய்நாதனை வணங்குகின்றேன். இவர் அனுமனுடைய சிவரூபம், சிவ மூலத்திலிருந்து தோன்றியவர் நம்முடைய பகவான். பற்பல உயர்ந்த ஆதி மூல ஆற்றல்களை, இயக்க தன்மைகளை, பஞ்சபூதங்களை தனக்குள்ளே அடக்கிக் கொண்டு உலகத்தை தன் கைப்பிடிக்குள் வைத்திருப்பவர். நாம் பாவித்த பாவனைக்கேற்றார் போல வருகை புரிந்து நம் முன்னே நமக்குள் உருவேற்றி கொண்டு நமக்காக ஒரு உயரிய தன்மையை காண்பித்து வழிநடத்துகின்றார். இருப்பினும் நீங்கள் அவரை தெய்வீக புருஷராக, இறையின் அம்சமாக போதித்து வணங்கினீர்கள் என்றால் மிகச்சிறந்த ஒரு உயரிய தன்மையை நீங்கள் பெற முடியும். ஆகவே எளிதாக அவரை எடை போட்டு விட வேண்டாம். பகவானுடைய மூல ஆற்றல் மிக மிக சக்தி வாய்ந்த இறை அவதார தன்மை வாய்ந்தது. ஆகவே நன்கு உணர்ந்து நீங்கள் அவரை தெய்வீக புருஷராக வணங்கி வாருங்கள் எமது குழந்தைகளே. ஆகவே பகவானுடைய மகத்துவத்தை இவ்வாறாக கூறுகின்றார் உபாசனி மகாராஜ். அதே போல பகவானுடைய அசைவு என்பது இங்கே பகவானின் பௌதிகமான உடலை குறிக்கவில்லை. எல்லோரையும் போல அந்த உடலும் எங்கும் அங்கும் அசைந்து கொண்டிருந்தது, மக்களுடன் அளவலாவி கொண்டிருந்தது. ஆத்மானுபவம் பெற்று எப்பொழுதும் சச்சிதானந்த நிலையில் இருந்த சூஷ்ம ரூபியான சமர்த்த சத்குரு சாயி எந்தவித அசைவும் இல்லாமல் இருந்தார். பாருங்கள், தனக்குள் தன்னைத்தானே தன்னுடைய ஆத்மாந்தத்தில் ஒடுங்கி தனக்குள் அண்ட சராசரத்தையும் கண்டார். சாட்சிநாதர், பற்றில்லாதவர், எதிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளவில்லை.
பற்றி கொண்டு போகவில்லை. எந்த வஸ்துகளுக்கும் தன்னுடைய அகத்தில் இடம் கொடுக்கவில்லை. இணக்கமாக இருப்பது போல் இருந்தாரே தவிர அவர் சாட்சியாக பற்றில்லாதவராக, பற்றி கொண்டு எந்த விஷயத்தையும் செய்யாதவராக தனக்குள்ளே தன்னை தரிசனம் கண்டு கொண்டே இருந்தார். செயல்படுவது போல் காணப்பட்டாலும் செயலற்ற நிலையில் இருந்தார் பகவான். பாருங்கள், இங்கே வெளிப்படையாக கந்தை அணிந்து அன்றாடம் பிக்ஷை மூலம் கிட்டும் உணவை உட்கொண்டு வாழும் பித்துக்குள்ளி பக்கீராகவே அவர் காணப்பட்டார். ஆனால் அவ்வாறு காணப்பட்ட போதிலும் உண்மையில் அவர் ஒரு ஜீவன் முக்தரான மகா புருஷர் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும். சகஜ அவஸ்தையில் எப்பொழுதும் நிற்கும் ஒரு மாமுனிவர் பகவான். ஆகவே அவர் இறைவனுடன் ஐக்கியமாகிவிட்ட நிலையில் இருப்பவர். இவ்வாறாக வெளிப்படையான பௌதீக உடலை விடுத்துவிட்ட போதிலும் பகவான் ஷிரடியில் உள்ள அவர் வாசஸ்தலத்தில் இருந்தவாறு கண்ணுக்கு புலப்படாத திவ்ய உருவுடன் லோக நலன் என்ற பணியை இன்னமும் தொடர்ந்து செய்து வருகின்றார் என்கின்ற இந்த அரிய பதிவை ஸ்ரீ சுவாமி சிவானந்த மகராஜ் ஸ்ரீ சாய் பகவானுடைய வாழ்க்கை வரலாறு என்ற நூலுக்கு அருளிய முன்னுரையில் எழுதியுள்ளார். பாருங்கள், இவ்வாறாக பகவானுடைய மூல ஆற்றலை, அவருடைய தன்மையை பற்றி பல உயரிய மகான்கள், அவரோடு சமகாலத்தில் வாழ்ந்தவர்கள் அவரை உணர்ந்து குறிப்பிட்டு இங்கே பதிவாக குறிப்பாக உணர்த்திருக்கிறார்கள். ஆகவே ஆரம்பம் என்று ஒன்று இருந்தால்தானே முடிவு ஒன்று இருக்கக்கூடும். ஆகவே பகவான் ஆதி மூலம் எல்லோருக்கும் எல்லாவற்றிற்கும் முதன்மையானவர். நன்றாக இதில் புரிந்து கொள்ளுங்கள். அவர் ஆரம்பம் என்று ஒன்று இல்லாதவர். ஸ்ரீகிருஷ்ணன் யுத்த களத்தில் கீதையை உபதேசம் செய்யும் பொழுது அர்ஜுனனுக்கு தமது விஸ்வரூபத்தை காட்டுகின்றார். பாருங்கள், மெய்சிலிர்த்து போன அர்ஜுனன் அந்த திவ்ய வடிவை தரிசித்துவிட்டு பகவானிடம் மெய்சிலிருக்க நா தழுதழுக்க கரம் குவித்து கூறுகின்றான். ஆரம்பம், நடுநிலை, முடிவு எதுவுமில்லாது அளவிட முடியாத வீரியத்துடன் எண்ணிலடங்கா கைகளுடன் உலகில் எல்லாவற்றையுமே ஒளிமயமாக்கக்கூடிய தெய்வீக தேஜசுடன் தங்களை காண்கின்றேன். வாமனனாக அவதரித்து திரிவிக்ரமனாக மூ உலகையும் ஈரடியால் அளந்த பரமன் அவருக்கு முடிவு ஏது? ஸ்ரீ பகவான் சாய் பகவான் எப்பொழுதும் ஹரி தியானத்திலேயே அருதையில் இயக்கத்திலேயே இருந்தமையால் அவருக்கு ஹரியினுடைய முடிவற்ற தன்மை கிட்டிவிட்டது. பகவான் தாங்கிய உடல் மறைந்து 100 ஆண்டுகளுக்கு பின்னரும் பகவான் எனும் தெய்வாம்சம் இன்னும் மிக வீரியமாக இயங்கிக் கொண்டிருப்பதிலிருந்தே அவருடைய முடிவற்ற தன்மையை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். பகவான் இன்றளவும் இந்த கணம் வரை எனக்குள்ளும் உங்களுக்குள்ளும் அண்ட சராசரத்திலும் அவர் வியாபித்து உற்று நோக்கி நம்மை கவனித்துக் கொண்டே இருக்கிறார் எமது குழந்தைகளே. ஆகவே பகவான் இவ்வாறாக இருப்பாரா, அவ்வாறு கவனித்துதான் கொண்டிருப்பாரா என்பதெல்லாம் நீங்கள் எல்லளவும் நீங்கள் ஆராய்ந்து விட வேண்டாம். உங்களுடைய சுவாச கணக்கை கூட பகவான் அறுதிட்டு கூற முடியும். எமது குழந்தைகளை உணர்ந்து கூறுகின்றேன். நம்முடைய ஆழமான ஆவல்களையும் எண்ணங்களையும் நினைப்பதற்கு முன்பாகவே, அந்த எண்ணங்கள் தோன்றி நாம் செயல்படுவதற்கு முன்பாகவே பகவானுடைய அந்த உயரிய ஆற்றலோடு கலந்து விடுகின்றது. நாம் வேறு, பகவான் வேறு அல்ல. அவருடைய அங்கத்தினர்கள் நாம் அனைவரும். ஆகவே நாம் குற்றாத்மாவாக இருக்கின்றோம். நம்முடைய ஆத்மா மறுமலர்ச்சி அடையாமல் இருக்கின்றது. மாயை வினைகள், எண்ணத்தின் அதிர்வுகள், தேவையற்ற செயல்பாடுகள், நாம் ஈர்த்து வைத்திருக்கின்ற எண்ணத்தின் வெளிப்பாடுகள், நிகழ்வுகள், கர்ம வினைகள், இவற்றின் மூலமாகவே நாம் வேறுபட்டிருக்கின்றோம். இவற்றிலிருந்து நாம் விடுபட்டுக் கொள்ள, விடுவித்துக் கொள்ள நாம் நம்மை நாமே கவனித்து பகவானுடைய பேராற்றலை நமக்கு உருவேற்றிக் கொள்ள நாம் இடமளிக்க வேண்டும். அனைத்தும் நம்மிடமே இருக்கின்றது. மீண்டும் மீண்டும் பகவான் உணர்த்திக் கொண்டே இருக்கின்றார். என்னுடைய நாமத்தை உச்சரித்தாலும் பல்வேறு விதமான பூஜைகளை செய்தாலும் நீங்கள் ஆடம்பரமின்றி உண்மை தன்மையோடு வெளிவேஷம் போடாது தீர்வை நோக்கியே என்னை காத்திருக்காமல் உங்களுடைய இகவாழ்வில் இயக்க செயல்பாடுகளில் மிகுந்த முனைப்போடு உங்களுடைய உழைப்பிலிட்டு என்னை அகந்தையின்றி பூஜித்து உங்களுடைய அனைத்து நிகழ்வுகளையும் செயல்பாடுகளையும் என்னை ஒப்படைத்துவிட்டு விசுவாசித்து காத்திருந்தீர்களானால் மிக உயர்ந்த ஒரு பலனை யான் வழங்க முடியும் என்று கூறுகின்றார். ஆகவே இவ்வாறாக இல்லாமல் பிறருக்காக நாமத்தை சொல்வதும் பஜனைகளை மேற்கொள்வதும் ஆடம்பர பூஜைகளை செய்வதும் பிறரை தூற்றுவதும் குறை சொல்வதும் புறங்குறுதலும் வஞ்சகமின்மையோடு வஞ்சகமாக வாழ்தலும் இனிமையான சொற்களை பேசாமல் இருத்தலும் இவையெல்லாம் செய்துவிட்டு நீங்கள் என்னிடம் வந்தால் யான் அதற்கு பொறுப்பேற்க முடியாது. ஆகவே யான் கூறிய இறை பண்புகளோடு உயர்ந்த நெறிமுறைகளோடு உங்களை நீங்கள் கவனித்து சுய விழிப்புணர்வோடு உங்களுடைய எண்ண அதிர்வுகளையும் செயலையும் கவனித்து நான் என்கின்ற அந்த சரீர பாவனை விடுத்து வாழ்வே தியானமாக்கிக் கொள்ளக்கூடிய உயர்ந்த சுய விழிப்புணர்வு தியான முறைகளை பயிற்சியாக மேற்கொண்டு வந்தீர்களானால் அங்கே யான் உங்களுக்குள் உருவேற்றிக் கொண்டு உங்களை மிக சிறந்த வழியில் உயரிய தன்மையில் வழிநடத்த யான் மிக விரைவில் உங்களை ஒரு உச்சத்திற்கு கொண்டு செல்ல முடியும். ஆகவே அனைத்தும் உம்மிடமே இருக்கின்றது. இந்த மூலசுஷமத்தை உணர்ந்து கொண்டு உங்களுடைய ஆத்மா மறுமலர்ச்சி அடைய வேண்டுமென்றால் நீங்கள் அகந்தையின்றி இறை சமூகத்தில் உங்களுடைய குரு யாராக இருந்தாலும் தாழ்பணிந்து கரம் குவித்து அங்கே உங்களை கவனித்துக் கொண்டு இறை பண்புகளோடு வாழ்ந்தால் மட்டுமே நீங்கள் உங்களை மேன்மையாக வைத்துக் கொள்ள முடியும். ஆத்ம மறுமலர்ச்சி அடைய வைக்கக்கூடிய எளிமையான வழிமுறை இதுவே. நீங்கள் எங்கே சென்றாலும், எந்த புத்தகத்தை படித்தாலும், வேத வியாக்கரணங்களை பேசினாலும் உங்களுக்குள் அகத்தில் உயர்ந்த தன்மையும் நெறிமுறைகளும் செயல்பாடுகளும் இல்லை என்றால் அதை நீங்கள் தான் பொறுப்பாக இருக்கின்றீர்கள். ஆகவே நீங்கள் புத்தக ஞானத்தை வைத்துக்கொண்டு அந்த வார்த்தைகளை உள்வாங்கிக் கொண்டு இருந்தீர்களானால் உங்களுடைய ஆத்மா ஒரு மிகச்சிறந்த உயரிய தன்மையோடு நீங்கள் வாழ முடியாது, மறுமலர்ச்சியும் அடையாது. ஆகவே நீங்கள் இருக்கின்ற இந்த இயல் வாழ்க்கை முறைகளிலேயே எளிமையாக குருவிடம் சரணாகதி அடைந்து குரு கூறிய உபதேச மொழிகளை நன்றாக உள்வாங்கி, வார்த்தைகளை மட்டும் உள்வாங்க அதில் இருக்கின்ற பொதிந்திருக்கின்ற மறைஞான சூக்ஷம தன்மையை புரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு அவ்வாறாக வாழ்ந்து நம்மை நாம் பண்படுத்தி கொண்டு நம்முடைய செயல்களையும் எண்ணங்களையும் கவனித்தாலே போதுமானது. எதிர்ப்பின்றி மறுப்பின்றி கவனித்தாலே போதுமானது. அவ்வாறு கவனிக்கும் பொழுதே அதனுடைய தேவையற்ற அனைத்து எண்ண அதிர்வுகளும் அதனுடைய தீவிர அதிர்வை இழக்க நேரிடுகின்றது. அப்பொழுது உங்களுடைய மனம் என்கின்ற அந்த ஓட்டத்தில் எந்த ஒரு எண்ணங்களும் உங்களை ஆட்படுத்தாது. நீங்கள் முழுதும் நிகழ்காலத்தில் உங்களை இணைத்துக் கொள்ள முடியும். மீண்டும் மீண்டும் கூறிக்கொண்டிருக்கின்றார். ஆகவே நீங்கள் அங்கு சென்று இங்கு சென்று தாந்திரீகம் மாந்திரீகம் தேவையற்ற பூஜை முறைகளை மேற்கொண்டு வந்தால் மட்டும் உங்களுடைய கர்ம வினைகளும் உங்களுடைய எண்ண அதிர்வுகளும் நான் என்கின்ற அகந்தையும் மாறாது. உங்களை நீங்களே மாற்றிக்கொள்ளாவிட்டால், உபதேச மொழிகளை ஏற்காவிட்டால் நீங்கள் உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்கிறீர்கள். ஆகவே எளிமையாக அதே சக்தி வாய்ந்த உயரிய தன்மையான குரு சரணாகதி என்கின்ற அந்த உயரிய தன்மையினாலும் உங்களை நீங்களே கவனித்துக் கொள்வதனாலும் மிகுந்த விழிப்புணர்வோடு விழிப்புணர்வோடு இருக்கின்றேனா என்கின்ற அந்த சுய விழிப்புணர்வு தன்மையில் உங்களை கவனித்துக் கொண்டு வந்தீர்களானால் நீங்கள் யாரிடமும் செல்ல வேண்டியதில்லை. உங்களுக்கு நீங்களே உங்களுடைய மனதிற்கு நீங்கள் எஜமானனாக ஆகிவிடுவீர்கள். உங்களுடைய செயலில் ஒரு ஒழுங்கு வந்துவிடும். எண்ணங்களற்று நீங்கள் வெற்றிடமாக அங்கே நான் என்கின்ற சரீர பாவனையிலிருந்து விடுபட்டு சத்குருவினுடைய ஆற்றல் உங்களுக்குள் உருவேற்றிக் கொள்ள இடத்தை அளிக்கின்றீர்கள். ஆகவே பகவான் கூறிய உபதேச மொழிகளையும் சுய விழிப்புணர்வு தியான முறைகளையும் கடைபிடித்து வாருங்கள் என்று அறிவுறுத்தி கொண்டே இருக்கிறார் இந்த கணம் வரை. ஆகவே எதற்கும் கவலை கொள்ளாதீர்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் கவலை கொள்ளாதே, பயப்படாதே. அப்படிப்பட்ட நிலையில் நீ என்னை மனதார நினைத்தால் மறுகணமே நான் உன்னுள் இருப்பேன் என்று கூறுகின்றார். உனக்கும் அதை தாங்கும் வலிமையையும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியமும் உன்னுள் இருக்கும் நானே அளிக்கின்றேன் என்று கூறுகின்றார். பாருங்கள், தன்னை தாழ்த்தி கொண்ட அந்த உயரிய ஆற்றல் நமக்காக வருகின்றது. ஆகவே நாம் பிடித்து இறுக்கி நம்முடைய உள்ளத்தில் உருவேற்றிக் கொள்ள வேண்டும். நம்முடைய தூய்மையான எதிர்பார்ப்பில்லாத உயரிய சக்தி அன்பினால் பகவானுடைய அந்த உயரிய பேராற்றலை, சூக்ஷ்ம ஆற்றலை நம்முடைய ஆத்மார்த்தமான அன்பு என்கின்ற அந்த கயிற்றால் நாம் நம்முடைய உள்ளத்தில் கட்டிவிட வேண்டும். சிறு குழந்தை போல் மன்றாடி ஏக்கத்தோடும் தாகத்தோடும் கலங்க மலங்க விழித்துக் கொண்டிருக்கும் குழந்தையை போன்று நம்முடைய எண்ணத்தில் எந்த ஒரு தேவையற்ற ஆராய்தலும் எதிர்நோக்கமும் இல்லாமல், எதிர்பார்ப்பும் இல்லாமல் வெள்ளேந்தியாக நாம் பகவானை அணுகி தாயாக, தந்தையாக, குழந்தையாக அவரை இறுக்கிக் கொள்ள வேண்டும், அணைத்துக் கொள்ள வேண்டும். அந்த ஆற்றல் மிக அழகாக உங்களுடைய குரு யாராக இருந்தாலும் தெய்வீக ஆற்றல் ஒரு குழந்தை வடிவிலானது. அது சத்திய அன்பின் பிறப்பிடமாக இருக்கின்றது, உயரிய இறை பண்புகளின் பிறப்பிடமாக இருக்கின்றது. ஆகவே அந்த ஆத்மார்த்தமான உயரிய சத்திய அன்பின் மூலமாகவே நீங்கள் அதனை உங்களுக்குள் பிணைத்துக் கொள்ள முடியும். இங்கே வேறு எந்த சாமர்த்தியமும் விவாதங்களும் வியாக்கியானங்களும் செல்லுபடியாகாது. இறைக்கு உங்களுக்குமான அந்த பாதையை நீங்கள் முயன்றால் மட்டுமே உருவேற்றிக் கொள்ள முடியும். உங்களுடைய ஆன்மாவை மறுமலர்ச்சி அடைய செய்து கொள்ள முடியும், அடைய வைக்க முடியும். ஆகவே இங்கே எவர் ஒருவரும் இந்த அகவழி பயணத்தில் உங்களுக்கு பொதுவான வழிமுறைகளை நீங்கள் ஏற்கலாம் வழியே உங்களுக்கும் இறைக்குமான அந்த பிணைப்பின் ஆழத்தை நீங்கள் மட்டுமே அந்த உயிரோட்டம் கொடுக்க முடியும், உட்புகுத்திக் கொள்ள முடியும். அவர்களை ஏற்றுக்கொண்டு முழுமை சரணாகதி அடைந்து நீங்கள் உங்களுக்குள்ளே முழுமை தன்மையோடு உண்மைத்தன்மை இருந்தால் மட்டுமே அந்த குருவின் ஆற்றல் உங்களோடு பிணைத்துக் கொள்ளும் என்பதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். பகவான் அனைத்தையும் நான் கவனிக்கிறேன் என்று கூறுகின்றார். எனது பக்தனின் வாழ்வில் நடக்கும் எந்த ஒரு செயலும் எனது அனுமதியின்றி நடக்காது. அவனது வாழ்வில் என்ன நடந்தாலும் அவனது நன்மைக்காக மட்டுமே நான் நடத்துகின்றேன் என்பதை முழுமையாக நம்புபவன் அனைத்திலும் வெற்றி காண்பான். அவன் வாழ்வில் அனுபவிக்கும் ஒவ்வொரு சுகங்களும் எனது ஆசீர்வாதத்தால் அளிக்கப்பட்டது என்பதை உணர்ந்து கொள்ளவும், தாய் எப்படி தன் குழந்தைக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்வாளோ அதே போன்று நம்முடைய பகவான் பக்தர்களாகிய நாம் எதற்கும் பயப்பட வேண்டாம் என்று கூறுகின்றார். அவ்வாறாக குழந்தைக்கு எவ்வாறு அவர் அமுது ஊட்டுவாள் ஒரு தாய், அவ்வாறாக நமக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் நம்முடைய பகவான் அளிக்கின்றார், ஆசீர்வதிக்கின்றார். ஆகவே நாம் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடித்து நம்பிக்கை விசுவாசத்தோடு காத்திருக்க வேண்டும் எமது குழந்தைகளை. ஆகவே கவலை கொள்ளாதீர்கள், அச்சம் கொள்ளாதீர்கள். அவரையே முழுமையாக நம்புவோம். நடக்கப் போகும் அற்புதங்களை மகிழ்ச்சியோடு அனுபவிப்போம். இது பகவான் கூறிய சத்திய வாக்காக நீங்கள் ஏற்றுக்கொள்ளவும். ஆகவே உங்களுடைய அனைவருடைய வாழ்வில் சந்தோஷமும் ஒற்றுமையும் பேரானந்தம் பெருமையும் வழங்குவதற்கு அவர் ஆசீர்வதிக்கின்றார். கண்டிப்பாக எமது குழந்தைகள் நீங்கள் அனைவரும் சந்தோஷமாக இருப்பீர்கள். உங்களுடைய அனைத்து தோஷங்களும் துயரங்களும் தடைகளும், தொழில் தடை, உத்தியோக தடை, திருமண தடை நீங்க பெற்று நீங்கள் உயர்ந்த ஒரு வலிமையோடு சத்திய பாதையில் பயணிக்க நான் ஆசீர்வதிக்கின்றேன் என்று கூறுகின்றார். ஆகவே எமது குழந்தைகளை கவலைப்பட வேண்டாம். மேன்மேலும் எமது குழந்தைகளாகிய உங்களுடைய சொல், செயல், மனம் ஆகியவை ஒரே நேர்கோட்டில் இயங்க பெற்று யான் கூறிய உபதேச மொழிகளை கடைபிடிக்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோபாவத்தையும் யான் வழங்குகின்றேன், அதற்கும் ஆசீர்வதிக்கின்றேன். ஆகவே நீங்கள் தேவையற்ற எண்ண அதிர்விலிருந்து விடுபடவும், சுய விழிப்புணர்வு தியான பயிற்சிகளை மேற்கொள்ளவும், இறை பண்புகளோடு வாழ்ந்து ஆத்ம மறுமலர்ச்சி அடைந்து ஒரு சிறந்த உயிராக பரிணமிக்கவும் யான் ஆசி வழங்குகிறேன் என்று கூறுகின்றார். ஆகவே பகவான் கூறிய ஆசீர்வாதத்திற்கும் உபதேச மொழிகளுக்கும் அறிவுரைகளுக்கும் நன்றி கூறி பகவானை மேன்மேலும் கள்ளம் கபடமில்லாத வெள்ளை உள்ளத்தோடு சரணாகதி செய்து நம்முடைய அனைத்து உடைமைகளையும் சிரம் தாழ்த்தி கரம் குவித்து சாயியை பணிவோம். அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவனம் அனைவரும் துணையாக இருப்போம். சத்தியம், உண்மை, மனிதநேயம், தவம், தானம், தொழில், உழை, உயர், உதவு, நம்பிக்கை, பொறுமை, விசுவாசம் இவற்றின் வால் அதீத பற்று கொண்டு அதன்படி வாழ முயற்சி செய்வோம். ஆகவே எமது குழந்தைகளை அனைவரும் ஒரு சேர சாய் சமூகத்தில் உயர்ந்த உச்சம் பெற்ற ஆத்ம மறுமலர்ச்சி பெற்ற உயிராக பரிணமிக்க நாம் சாய் வழியில் என்றென்றும் நிலைத்திருப்போம். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. நன்றி, வணக்கம்.
சாய் சாய்.